Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் ஒரு அருமையான சாம்பார் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, எல் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு டேஸ்ட்டான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சாம்பாருக்கு நான் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நான் பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன். கழுவிட்டு அரிசி தண்ணியிலே நான் புளி நானே எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அது கூட கொஞ்சம் சீரகம், மஞ்சள் தூள், பருப்பு பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் போட்டு மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ பருப்பு வந்துருச்சு. நம்ம ஒரு தேங்காய் நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். அது கூடயே உளுந்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம தேங்காயை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்னொரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சு. நம்ம தேங்காயும் அரைச்சி இப்போ குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயமும் வெடிச்சிருச்சு. இதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, இப்போ அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், நம்ம வீட்டில் என்ன காய் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து நான் காய் வெட்டியிருக்கேங்க சாம்பாருக்கு. உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாம் சேர்த்து காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம்.
மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள். காய் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். காயை நல்லா மூடி போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நம்ம தக்காளியும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இதில் இப்போ நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் காரத்துக்கு. இது நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கிறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் ஒன்றரை அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பருப்பு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். காய் கொஞ்சம் வேகட்டும். இப்போ காய் ஓரளவுக்கு நமக்கு காய் வெந்துருச்சு. நான் ஏற்கனவே சாம்பார் ரெசிபி நிறையா போட்டிருக்கேன், வீடியோவெல்லாம் பாருங்கள். இப்போ இதில் நம்ம வேக வச்ச பருப்பையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பருப்பு நல்லா மலர்ந்து வெந்துருச்சுங்க. இப்போ இதுலேயும் நமக்கு காயிலையும் வேகும்போது பருப்பு வெந்துடும். அந்த பருப்புக்கு இன்னும் கழுவுன தண்ணியும் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் நம்ம கொதிக்கட்டும். இப்போ நம்ம எல்லாம் உப்பு சேர்த்துக்கலாம். காணலைன்னா நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா தேங்காய் வறுத்த உளுந்து, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க.
மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு கொதிக்கட்டும். கொஞ்சமாக நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நமக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். இது ரெண்டாவது நம்ம கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம், ஆப்ஷன் தாங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் நம்ம தாளிக்கும் போது நல்ல ஃப்ளேவராக நல்லா சாம்பார் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க, நல்லா வாசனையாகவும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிக்கும் போது சாம்பார் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன் கிள்ளி. அதில் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அது கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டு தாளித்தது எப்பயுமே டக்குன்னு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்களாக்கா அந்த தாளித்த வாசனை ஃப்ளேவர் நமக்கு அப்படியே இருக்குங்க. இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க பிகினர்ஸ்லாம். இப்போ ஒரு அருமையான தேங்காய் வறுத்து அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி சாம்பார் வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாம்பார். எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். டிஃபனுக்கும் ச மேட்ச் ஆகும், சாதத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பழசானாலும் சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டு எடுத்து கொடுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.